அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அண்ணாமலையும் பாஜகவும் தமிழ்நாட்டில ஜெயிக்கவே கூடாது, அவங்களுக்கு யாரும் ஓட்டே போடக்கூடாது. ஏன்னு கேக்குறீங்களா? இந்த காணொலியை பாருங்க.
கேட்கலையே.
நீங்க ஜிஎஸ்டி கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துறேன்டா. உங்களுக்கு எத்தனை கேட்டா?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
பகட்ட பேத்து போட வேண்டாம். வண்டி
எப்படி நீங்க பேசலாம்? ஏய், என்ன நீங்க? அண்ணா, அவருக்கு ஃபோன் பண்ணுங்க.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில பாஜக சார்பாக போட்டியிடும் ஏ பி முருகானந்தம் அவர்கள் அந்த பகுதியில வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டார். அப்ப அந்த பகுதியைச் சேர்ந்த சங்கீதா என்ற பெண் வேட்பாளரான ஏ பி முருகானந்தத்திடம் பெண்கள் மாதவிடாய் காலத்துல பயன்படுத்துற நாப்கினுக்கு ஏன் ஜிஎஸ்டி வரி போட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. கேள்வி கேட்ட ஒரே காரணத்திற்காக பாஜகவினர் அந்த பெண்ணை அடிச்சிருக்கிறாங்க, தகாத சொற்களால திட்டி இருக்கிறாங்க. இதுதான் பாஜக பெண்களை மதிக்கின்ற லட்சணமா? வாக்கு சேகரிப்புல இருக்கும் போதே இந்த அளவிற்கு அராஜகம் செய்கிற இவங்க ஒருவேளை நாளைக்கு வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா என்னவெல்லாம் செய்வாங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க மக்களே. இன்னைக்கு அந்த பெண்ணிற்கு நடந்தது நாளைக்கு நம்ம வீட்டு பெண்களுக்கும் நடக்கலாம், நடக்கும், நடந்திருக்கு. எச்சரிக்கையா இருங்க. பாஜக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
அண்ணாமலை அவர்கள் நேரடியாக போட்டி போடுகின்ற கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த ஆவாரம்பாளையம் பகுதியில கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல அண்ணாமலை அவர்கள் தேர்தல் பரப்புரையில ஈடுபட்டு இருக்கிறார். இது முழுக்க முழுக்க தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது. இதை தட்டி கேட்ட திமுகவை சேர்ந்த நபர்களை தன்னுடைய அடியாட்களை வச்சு அடிச்சு விரட்ட சொல்லி இருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலையுடைய பேச்சை கேட்ட போதையில் இருந்த பாஜக இளைஞர்கள் கேள்வி கேட்ட திமுகவினரையும் அவங்களை அடிக்கும் போது தடுக்க வந்த பொதுமக்களையும் இருபது பேரா சேர்ந்துகிட்டு ஓட ஓட அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க. நோட் this point. I P S இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ரூல்ஸ மதிச்சு நடக்கணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இவருக்கு இல்லையா? ஒருவேளை நாளைக்கு வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு இவர் எப்படி சட்டத்தை மதிச்சு மக்களுக்கு சேவை செய்வாரு? கேள்வி கேட்டவங்களையும் ஆள் வச்சு அடிக்கிறாங்க, ரூல்ஸ மதிக்கல அப்படின்னு தட்டி கேட்டவங்களையும் ஆள் வச்சு அடிக்கிறாங்க. இவர் ஐபிஎஸ் இருந்தாரா இல்லனா ரவுடியா இருந்தாரா?
நான் போலீஸ் இல்ல, பொறுக்கி.
எச்சரிக்கையா இருங்க மக்களே. பாஜக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
பாபர் மசூதிய இடிச்ச கூட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை துள்ள துடிக்க இனப்படுகொலை செஞ்சு உயிரோட எரிச்ச கூட்டம். தங்களுடைய அரசை எதிர்த்து கேள்வி கேட்ட போராட்டம் நடத்திய பல இஸ்லாமியர்களோட வீடுகளை புல்டோசரை வச்சு இடிச்ச கூட்டம் இன்னைக்கு நாகப்பட்டினத்துல தேர்தல் பரப்புரைக்காக பட்டாசு வெடிச்சு அந்த இடத்துல இருந்த ரெண்டு வீடுகளை மொத்தமா எரிச்சு நாசம் பண்ணி இருக்கிறாங்க. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளராக போட்டியிடுகின்ற எம் ஜி எம் ரமேஷ் அவர்களை வரவேற்பதற்காக பாஜகவினர் பட்டாசு வெடிச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் எவ்வளவோ தடுத்தும் சொல்லியும் கேட்காம பட்டாசு வெடிச்சதால அந்த இடத்துல இருந்த ரெண்டு குடிசைகள் மொத்தமா எரிஞ்சு நாசமா போச்சு. வீட்டுக்குள்ள இருந்த நகை, பணம், வீட்டு உபயோக பொருட்கள் அப்படின்னு அத்தனையும் எரிஞ்சு சாம்பலாயிருக்கு.
அழுவாம சொல்லுங்க.
நான் வெளியில வந்து ஐயோ என்ன எல்லாம் இப்படி அடிக்கிறீங்களே, வீட்டு மேல வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு போனா அவங்க கண்டுக்கவே இல்லை, எல்லாம் போயிட்டாங்க.
குடிசைகள் இருக்கிற பகுதியில பட்டாசு வெடிக்க கூடாது அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாம இப்படி ஒரு செயலை செஞ்சு ரெண்டு குடும்பத்தோட வீட்டையே எரிச்சிருக்கிற இவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா நாளைக்கு ஒட்டு மொத்த தமிழ்நாட்டையும் எரிச்சு சுடுகாடா மாத்தினாலும் மாத்திருவாங்க. இவங்களை விரட்டி அடிக்கிறது மட்டும்தான் சரியான தீர்வா இருக்கும்.
என்ன தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம எங்க ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் பண்றேன். நான் பார்த்தா எரியவே எரியுமா. நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு. நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுருமா அம்மா.
எச்சரிக்கையா இருங்க மக்களே, பாஜக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
நாகப்பட்டினத்துல வீட்டையே கொளுத்தின பாஜகவினர் ஈரோட்ல காவலர்களையும் மிரட்டி இருக்கிறாங்க. திருப்பூர் தொகுதி பாஜக வேட்பாளரான ஏ பி முருகானந்தம் அவர்கள் தன்னுடைய கார்ல ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் வழியா போயிருக்கிறார். அப்ப பறக்கும் படையினர் அவருடைய காரை தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. இது வழக்கமான ஒரு நடவடிக்கை தான். தேர்தல் நேரத்துல வாக்காளர்களுக்கு கொடுக்கிறதுக்காக பணம், பரிசு பொருள் அப்படின்னு ஏதாவது கொண்டு போறாங்களாங்கிறத அவங்க சோதனை செய்வாங்க. இது அவங்களுடைய கடமை. ஏற்கனவே ஆ ராசா, கனிமொழி, அண்ணன் சீமான் இவங்களுடைய வாகனங்களும் சோதிக்கப்பட்டுச்சு. இவங்க எல்லாருமே பறக்கும் படையினருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஆனா ஏ பி முருகானந்தம் மட்டும் தன்னுடைய காரை நிறுத்த சொன்ன உடனேயே நடு ரோட்டுல நிறுத்தி போக்குவரத்திற்கு இடைஞ்சல் செஞ்சது மட்டும் இல்லாம பறக்கும் படையினரையும் காவலர்களையும் பார்த்து உங்களை எல்லாம் வாழ்நாள் பூரா கோர்ட்டு கேஸ் அப்படின்னு அலைய வச்சிருவன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாரு. நோட் this point மக்களே, ஓட்டு கேட்கும் போதே காவலர்களை மிரட்டுற இவங்க நாளைக்கு ஜெயிச்சு ஆட்சி அதிகாரம் அப்படின்னு வந்துட்டா மக்களை என்ன பாடுபடுத்துவாங்க. இந்த ஏ பி முருகானந்தத்தின் மீது ஏற்கனவே கொலை மிரட்டல் விடுதல், ஆள் கடத்தல் அப்படின்னு பல குற்ற வழக்குகள் நிலுவையில இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஓட்டு போடணுமா அடி உத போடணுமா அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
தட்டி புளிங்கடா இவனை. Come on boys.
ஐயோ இல்லைங்க.
எச்சரிக்கையா இருங்க மக்களே, பாஜக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
பறக்கும் படை அதிரடி சோதனை. சென்னையிலிருந்து நெல்லை சென்ற ரயிலில் ரூபாய் நாலு கோடி சிக்கியது. தேர்தல் அதிகாரியிடம் திமுக புகார், பாரதிய ஜனதா வேட்பாளர் மறுப்பு. கார்ல பரிசு பொருள் கொண்டு போறீங்களா அப்படின்னு சோதிக்கிறதுக்காக வாகனத்தை நிறுத்த சொன்ன காவலர்களையே மிரட்டின அதே பாஜகவினர் தான் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிறதுக்காக நாலு கோடி ரூபாயை ட்ரெயின்ல கடத்தி கொண்டு போகும்போது மாட்டி இருக்கிறாங்க மக்களே. ஆமா, திருநெல்வேலி தொகுதி பாஜக வேட்பாளர் வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாயை தன்னுடைய நிறுவனத்துல வேலை செய்யறவரை வச்சு திருநெல்வேலிக்கு ட்ரெயின்ல கடத்தி கொண்டு போகும்போது பறக்கும் படையினர்கிட்ட கையும் களவுமா சிக்கி இருக்கிறார். உண்மையை சொன்னா பாஜக இந்த தேர்தல்ல ஐநூத்தி அறுபது கோடிக்கும் மேல செலவழிச்சிருக்கிறாங்க. தொகுதிக்கு ஐம்பது கோடி ரூபாய் வீதம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிறதுக்காக இப்படி ட்ரெயின், காரு அப்படின்னு மாத்தி மாத்தி பணத்தை தொகுதிக்கு கடத்தி கொண்டு வர்றதா சோர்ஸ் சொல்லுது. நயினார் நாகேந்திரன் மட்டும் கிடையாது, அண்ணாமலையும் தன்னுடைய தொகுதியில பணப்பட்டுவாடா செய்யறதா தகவல்கள் வருது. இந்த யோக்கிய சிகாமணி அண்ணாமலை தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாரு?
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டேன். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங்.
இங்க வா. ராடுக்காரப்பே.
பாத்துக்கோங்க மக்களே, இதுதான் பாஜகவோட நேர்மை, அண்ணாமலையோட நேர்மை. இவங்க தான் ஊழலற்ற ஆட்சியை கொடுக்க போறாங்களா? எச்சரிக்கையா இருங்க மக்களே, பாஜக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் அண்ணாமலை பிரச்சாரத்தின் போது அவரிடம் கேள்வி எழுப்பிய கைத்தறியாளரை பாஜகவினர் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஓ, கேள்வி கேட்டாலே அடிப்பீங்களா? என்ன சார் இதெல்லாம்? அண்ணாமலை சார், என்ன இதெல்லாம்? உங்களை எதிர்த்து யாரு கேள்வி கேட்டாலும் ஆள் வச்சு அடிக்கிறீங்க. உங்க வேட்பாளரான ஏ பி முருகானந்தத்துக்கிட்ட ஒரு பொண்ணு ஏன் சார் நாப்கினுக்கு ஜிஎஸ்டி வரி போட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களையும் ஆள் வச்சு அடிக்கிறீங்க, ஆபாசமான சொற்கள்ல திட்டுறீங்க. உங்களை எல்லாம் கேள்வியே கேட்க கூடாதா? என்ன சார் நியாயம் இது? நீங்க என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க? ஐயா, நூல் விலை ஏறி போச்சு, முன்ன மாதிரி தொழில் செய்ய முடியல அப்படின்னு உங்ககிட்ட கேள்வி கேட்க வந்த கைத்தறி நெசவாளரை ஆள் வச்சு அடிச்சிருக்கிறீங்க அண்ணாமலை அவர்களே. நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க எல்லாம் அரசியல்வாதிகளா இல்லனா ரவுடிகளா? சிந்திச்சு பாருங்க மக்களே, இந்த காவி ரவுடிகளுக்கா நீங்க ஓட்டு போட போறீங்க?
சார், இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
ஒரு நல்ல தகப்பன் மாப்பிள கெட்டவன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தன்னுடைய பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டான். அதே மாதிரி ஒரு நல்ல குடிமகன் தன்னுடைய வேட்பாளர் கெட்டவன் ரவுடி அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அவனுக்கு ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க மாட்டான். நீங்க நல்ல குடிமக்களா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. எச்சரிக்கையா இருங்க மக்களே, பாஜக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
ஒன்றிய அரசின் தவறான பொருளாதார கொள்கை ஜிஎஸ்டியால் கோவையில் மட்டும் முப்பதாயிரம் குறுந்தொழில் நிறுவனங்கள் மூடல். அது ஒண்ணு இல்லைங்க, மேட்டுப்பாளையம் தேர்தல் பரப்புரை கூட்டத்துல நம்ம மோடிஜி பேசும்போது கொரோனா காலகட்டத்துல நலிவடைஞ்சு போன பல சிறு குறு நிறுவனங்களை மீட்டெடுக்கிறதுக்காக பாஜக அரசு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் நிதி உதவி கொடுத்ததா ஒரு ஓ எல் ஏ கதையை விட்டு இருக்கிறார். இதை பத்தி தமிழ்நாடு கைத்தொழில் மற்றும் ஊரக குறுந்தொழில் முனைவோர் சங்க தலைவரான ஜேம்ஸ் கிட்ட கேட்டபோது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? மோடி அரசு கொடுத்ததா சொல்ற ரெண்டு லட்சம் கோடியில ஒரு பைசா கூட எங்களுக்கு வரவே இல்லை, அதையெல்லாம் பெரும் பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களின் முதலாளிகளே சாப்பிட்டுட்டாங்க. உண்மையா சொன்னா மிக அதிகமான ஜிஎஸ்டி வரி விதிப்பால தான் இங்க பல சிறு குறு நிறுவனங்கள் மொத்தமா நலிவடைஞ்சு போச்சு, பல நிறுவனங்களை இழுத்தே மூடிட்டாங்க.
ஒரு காலத்துல மூணு ஷிப்ட் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு இயங்கிய பல சிறு குறு நிறுவனங்கள் இன்னைக்கு பனிரெண்டு மணி நேரம் இயங்குறதுக்கே கஷ்டப்படுது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செஞ்ச கோயம்புத்தூர் பம்பு நிறுவனங்கள் இன்னைக்கு மூவாயிரம் கோடிக்கு வர்த்தகம் செய்யறதுக்கே திணறுது. இப்படி ஜிஎஸ்டி வரிய விதிச்சு நம்முடைய தொழில் நகரமான கோயம்புத்தூரை செதச்சி சீரழிச்சு போட்ட அண்ணாமலைக்கும் பாஜகவிற்கும் தான் நீங்க ஓட்டு போட போறீங்களா? எச்சரிக்கையா இருங்க மக்களே. பாஜக நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டு ஒரு ராத்திரி நேரம் ஒரிசா மாநிலம் மனோகர்பூர் அப்படிங்கிற பகுதியில ஆஸ்திரேலியா மிஷனரி பாதிரியாரான கிரகாம் ஸ்டெயினையும் அவருடைய ரெண்டு பசங்களான பிலிப் மற்றும் திமோதி அப்படிங்கிறவங்களையும் ஒரு ஜீப்புக்குள்ள வச்சு உயிரோட எரிச்சு கொலை செஞ்சாங்க பஜ்ரங்கல் என்ற இந்துத்துவ அமைப்பை சேர்ந்த இந்து மத வெறியர்கள். ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அவரு பழங்குடி மக்களை கட்டாயப்படுத்தி கிறிஸ்தவ மதத்துக்கு மாத்துறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அவரு பழங்குடி மக்களை கட்டாயப்படுத்தி மதம் மாத்தி இருந்தா சட்டப்படி அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கலாமே. அதை விட்டுட்டு ஏன் இப்படி கொடூரமான முறையில உயிரோட எரிச்சு கொலை செய்யணும்? உண்மை என்ன அப்படின்னா, கிரகாம் ஸ்டெயின் முப்பது ஆண்டுகளாக ஒரிசா மாநிலம் மயூர்பானி அப்படிங்கிற கிராமத்துல தங்கி அங்க இருக்கிற தொழு நோயாளிகளுக்கு சேவை செஞ்சுட்டு வந்தாரு. அவரு எந்த ஒரு மதம் பரப்பும் நடவடிக்கையிலையும் ஈடுபடல அப்படிங்கிறத அவருடைய மரணத்திற்கு பின் அமைக்கப்பட்ட வாத்வா ஆணையம் தெளிவுபடுத்துச்சு. நமக்கு இங்க வர கேள்வி எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகாம் ஸ்டெயினோட முப்பது ஆண்டு கால சேவையில அவரை இந்த இந்துத்துவ வெறியர்கள் எப்ப வேணும்னாலும் கொலை செஞ்சிருக்க முடியும். ஏன் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொலை செஞ்சாங்க? ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்துல தான் அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான பாஜக முதல் முறையாக இந்திய ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்துச்சு. அன்னைக்கு அவங்க கூட கூட்டணியில இருந்தது திமுக தான். மேல பாஜக ஆட்சி இருக்கு அப்படிங்கிற தைரியத்துல தான் இந்த இந்துத்துவ வெறியர்கள் இப்படிப்பட்ட மனிதத்தன்மையற்ற மிக கொடூரமான ஒரு கொலையை செஞ்சு காட்டினாங்க. இன்னைக்கு அதே பாஜக தான் அசுர பலம் பெற்று நம்ம முன்னாடி வந்து நிக்குது. இந்த தேர்தல்ல நீங்க அவங்கள வீழ்த்தல அப்படின்னா நேற்று கிரகாம் ஸ்டெயினுக்கும் அவருடைய பசங்களுக்கும் நடந்தது நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கும் நடக்கும். மக்களே, எச்சரிக்கையா இருங்க. பாஜக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகளாவிய பசி குறியீட்டு பட்டியல், அதாவது ஜிஹெச்ஐ குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸின் நூத்தி இருபத்தி ஐந்து நாடுகளோட பட்டியல்ல இந்தியா நூத்தி பதினோராவது இடத்துல இருக்கு. இதே பட்டியல்ல சீனா அஞ்சாவது இடத்துல இருக்கு. இந்த பட்டியல் என்ன சொல்லுது அப்படின்னா, உலக அளவுல ஏழை நாடுகளாக இருக்கக்கூடிய பல ஆப்பிரிக்க நாடுகளை விட இந்தியாவுல பசியும் பட்டினியும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுது. இதுதான் மோடியும் பாஜகவும் கடந்த பத்து ஆண்டுகளா இந்தியாவை ஆண்டு அதை செழிப்பா வச்சிருக்கிற லட்சணம். இந்த நாட்டுல பல குடிமக்களுக்கு சரியா சாப்பிடுறதுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த உணவே இல்லை. இந்த லட்சணத்துல நாம என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கறதையும் இந்த இந்துத்துவ சங்கிகள் தான் முடிவு செய்வாங்களாம். ரெண்டாயிரத்தி பதினைந்து உத்தரப்பிரதேச மாநிலம் தாத்ரி பகுதியில மாட்டிறைச்சி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி முகமது அக்லக் அப்படிங்கிற இஸ்லாமியரை அடிச்சே கொலை செஞ்சாங்க இந்துத்துவ வெறியர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியான மனித உரிமை அறிக்கை என்ன தெரியுமா சொல்லுது? ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பசு வதை அப்படின்னு சொல்லி இந்தியாவுல மொத்தம் நாற்பத்தி நாலு பேரை அடிச்சே கொலை செஞ்சிருக்கிறாங்க. இதுல முப்பத்தி ஆறு பேர் இஸ்லாமியர்கள், மீதம் உள்ளவர்கள் இந்துக்கள். இந்த பாஜகவை மறுபடியும் ஓட்டு போட்டு ஆட்சிக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா மூணு வேளையும் நம்மள மாட்டு கோமியத்தையும் மாட்டு சாணத்தையும் சாப்பிட சொல்லி உத்தரவு போட்டாலும் போடுவாங்க. எச்சரிக்கையா இருங்க மக்களே. பாஜக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
இப்படி பட்டியல் போட்டு சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். ரம்ஜான் அப்படின்னு வந்துட்டா இஸ்லாமியர்களோட வீட்டுல இருந்து நமக்கு பிரியாணி வரும். கிறிஸ்மஸ் அப்படின்னு வந்துட்டா கிறிஸ்தவர்களோட வீட்டுல இருந்து நமக்கு கேக் வரும். அது மாதிரி நம்ம வீட்டுல ஏதாவது பண்டிகை அப்படின்னா இனிப்பு பலகாரம் எல்லாம் செஞ்சு அவங்க வீட்டுக்கு கொடுத்து விடுவோம். இந்த ஒத்துமை அப்படியே நீடிச்சு நிலைக்கணும் அப்படின்னா பாஜக தமிழ்நாட்டுல கால் ஊனவே கூடாது. புரிஞ்சதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.